கடுமையான வறட்சி, கையில் காசில்லை. வாழ்வாதாரத்துக்காக பிழைப்பு தேடி புறப்பட்டான் ஒரு கிராமத்து இளைஞன். ஊர் விட்டு ஊர் வந்து ஒரு மாட்டுத் தொழுவத்தில் தங்கிக் கொண்ட அவனுக்கு கிடைத்ததோ மாடுகள் மேய்க்கும் வேலை. சம்பளம் வெறும் முன்னூற்று ஐம்பது ரூபாய் மட்டுமே. அவனுடைய ஒரே பலம் நேர்மை. அதை முதலீடாக்கி அவன் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் உயர்ந்தான் தெரியுமா? ஆனால் ஒரு நாள் அவன் கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை ஊரே மதிக்கும் ஒரு பெரிய மனிதரிடம் நம்பி வைத்தபோது அவருக்குள் ஒளிந்திருந்த பேராசை வெளிப்பட்டது. நம்பிக்கை துரோகம் நடந்ததா? நேர்மையான உழைப்பு தோற்று போனதா? அந்த இளைஞன் தன் பணத்தை எப்படி மீட்டான்? கேளுங்கள். நேர்மையும் நம்பிக்கையும். ஒரு கிராமத்தையே சூழ்ந்த கடும் வறட்சியால் இனி ஒரு நாள் கூட தாக்குப்பிடிக்க முடியாது என்று முடிவெடுத்த வேலன் வேலை தேடி வெளியூர் கிளம்பினான். வெகு தூரம் நடந்த அவன் வள்ளிபுரம் என்ற கிராமத்தை அடைந்தான். கையில் காசில்லை, தங்குவதற்கு இடமில்லை. மிகுந்த சோர்வுடன் இருந்த வேலன் அந்த ஊரின் பெரிய விவசாயியான ரங்கன் முதலாளியை சந்தித்தான். ஐயா, நான் வேலன். எங்க ஊரெல்லாம் காஞ்சி போச்சு. உங்ககிட்ட எனக்கு ஏதாவது வேலை கிடைச்சா ரொம்ப பெரிய உதவியா இருக்கும் என்று கெஞ்சினான். ரங்கன் முதலாளிக்கு அவன் நிலைமை புரிந்தது. சரி, ஒரு வேலை இருக்கு, ஆனா அது உனக்கு செட் ஆகுமான்னு தெரியலையே என்று சந்தேகமாக பார்த்தார். நீங்க கவலைப்படாதீங்க முதலாளி. நீங்க எந்த வேலையை கொடுத்தாலும் சரி, நான் முழு உழைப்பையும் நேர்மையையும் போட்டு செய்வேன் என்றான் வேலன். உடனே ரங்கன் முதலாளி, நம்மகிட்ட அறுபத்தைந்து மாடுகளும் நாற்பத்தைந்து எருமைகளும் இருக்கு. தினமும் விடியற்காலையும் சாயங்காலமும் தீவனம் தண்ணீர் கொடுக்கணும், சாணத்தை அள்ளி சுத்தப்படுத்தணும். மாச கடைசியில உனக்கு சம்பளம் முன்னூற்றி ஐம்பது ரூபாயும் அதோட ரெண்டு வேளை உணவு கிடைக்கும். சம்மதமா என்று கேட்டார். முன்னூற்றி ஐம்பது ரூபாயும் ரெண்டு நேர சோறும் பெருசுதானே என்று நினைத்த வேலன், சரிங்க முதலாளி, நான் வேலையை செய்யறேன். ஆனா ஒரு சின்ன வேண்டுகோள். உங்களுக்கு சிரமம் இல்லைன்னா நான் மாட்டுத் தொழுவத்திலேயே தங்கிக்கலாமா? எனக்கு வேற இடம் இல்ல என்று தயங்கி கேட்டான். கொஞ்ச நேரம் யோசித்த முதலாளியும் அனுமதி கொடுத்தார். மறுநாளிலிருந்தே வேலன் விடியற் காலையில் எழுந்து சாணம் அள்வது, தீவனம் போடுவது என வேலையை முழுக்க அக்கறையுடன் செய்தான். அவனது நேர்மையான உழைப்பு முதலாளிக்கும் ரொம்பவே பிடித்திருந்தது. ஒரு நாள் ரங்கன் முதலாளி வேலனை அழைத்து, வேலன், உன்னுடைய வேலைய எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. நீ மாடுகளை நல்லா பாத்துக்கிற. அதனால இன்றையிலிருந்து உனக்கு சம்பளத்தை ஐநூற்று ஐம்பதாக தரேன் என்றார். வேலன் மகிழ்ச்சியுடன் நன்றி சொன்னான். சில வருடங்கள் கழித்து வேலன் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தைச் சேர்த்து ஒரு சிறிய குடிசை கட்டி நிம்மதியாக தங்கினான். மேலும் சில வருடங்கள் கழித்து ஒரு நாள் முதலாளியிடம், முதலாளி, இந்த ஊர்ல திருட்டு பயம் அதிகமாயிடுச்சு. நான் கஷ்டப்பட்டு சேர்த்த பணம் வீட்டுல தான் இருக்கு. திருட்டு போயிடுமோன்னு கவலையா இருக்கு என்றான்.
ரங்கன் முதலாளி யோசனை செய்து, இந்த ஊர்ல உன் பணம் பத்திரமா இருக்க ஒரே இடம் இருக்கு. அது குமார் ஜமீன்தார் வீடுதான். அவர் ரொம்ப நேர்மையானவரு. நீ தைரியமா பணத்தை அவர்கிட்ட கொடுத்து வைக்கலாம் என்று யோசனை சொன்னார். உடனே வேலன் ஜமீன்தாரை சந்தித்தான். காவலர்கள் அனுமதித்த பின் உள்ளே சென்ற வேலன், ஐயா, நான் வருஷ கணக்கா உழைச்சு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்த பணத்தை உங்க நேர்மைய பார்த்து பத்திரமா வைக்க வந்தேன் என்று சொல்லி பணப்பையை ஜமீன்தாரிடம் கொடுத்து, சுமார் ஆறாயிரத்தி எழுநூற்று ஐம்பது ரூபாய் இருக்கும் ஐயா, எண்ணி பார்த்துக்கோங்க என்றான். ஜமீன்தார், நீ ரங்கன் முதலாளியோட ஆளு. உன் மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. உன் பணம் என்கிட்ட முழு பாதுகாப்பா இருக்கும். நீ கவலை இல்லாம போய் வேலையை பாரு என்றான் ஜமீன்தார். ரெண்டு வருடங்கள் கழித்து வேலன் தன் பணத்தை கேட்க ஜமீன்தாரிடம் போனான். ஆனால் ஜமீன்தார் திடுக்கிட்டு தெரியாதது போல, யார்ப்பா நீங்க? எனக்கு உங்க முகம் தெரியலையே என்று கேட்டார். வேலன், ஐயா, போன வருஷம் உங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டு போனேன், ஞாபகம் வரலையா என்று புலம்பினான். ஜமீன்தார், என்கிட்ட எத்தனையோ பேர் பணம் வைக்க வராங்க. நீ பணம் வைச்சதுக்கு ஏதாவது பேப்பர் இருக்கா என்று ஏமாற்றுவது போல கேட்டார். அதிர்ந்து போன வேலன், நான் உங்க நேர்மைய பார்த்து தான் கொடுத்தேன், என் பணத்தை திருந்து கொடுங்க என்று கதறினான். கோபத்துடன் வேலனை பார்த்த ஜமீன்தார், நீ ஏமாற்று பேர் வழின்னு நினைக்கிறேன். என் நேர்மையை பயன்படுத்தி பணத்தை ஏமாத்த வந்திருக்கியா என்று சத்தம் போட்டு தன் ஆட்களை கூப்பிட்டு, இவனை மயங்கி விழுற வரைக்கும் அடிங்கடா என்று உத்தரவு போட்டார். காயங்களுடன் வீடு திரும்பிய வேலன் ரெண்டு நாள் வேலைக்கு போகவில்லை. அதனால் ரங்கன் முதலாளி அவனை பார்க்க வந்தார். வேலன் நடந்ததை சொல்லி, நான் நம்பி பணத்தை கொடுத்தேன், அந்த ஜமீன்தார் பெரிய பேராசைக்காரரு. பணம் கேட்டதும் ஆட்களை வைத்து என்னை அடித்து விரட்டிட்டார் என்று அழுதான். ரங்கன் முதலாளி, அட பாவமே, நான் ஜமீன்தார நல்லவருன்னு நினைச்சேன். என்ன மன்னிச்சிட வேலன், நான் தான் உன்னை அவர்கிட்ட போக சொன்னேன் என்று வருந்தினார். உன் பணத்தை நான் உனக்கு வாங்கி கொடுக்கறேன், ஒரு ஐடியா இருக்கு என்று ரங்கன் முதலாளி வேலன் காதில் மெதுவாக சொன்னார். மறுநாள் ரங்கன் முதலாளி நிறைய பணத்தை ஒரு சூட்கேஸில் வைத்துக்கொண்டு குமார் ஜமீன்தார் வீட்டுக்கு போனார். ஜமீன்தார் மகிழ்ச்சியால் பதறிப்போய், அடடா, ரங்கன் முதலாளியா, ரொம்ப பெரிய விஷயம், நீங்களே எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க என்றார். ஜமீன்தார் ஐயா, நான் கொஞ்ச நாளைக்கு வியாபாரத்துக்கு வெளியூருக்கு போக போறேன். இதுல சுமார் எழுபது லட்சம் இருக்கு. திருட்டு போயிடுமோன்னு பயமா இருக்கு. உங்களை தவிர நான் யாரையும் நம்ப மாட்டேன். என் பணத்தை உங்ககிட்ட பத்திரமா வைக்க முடியுமா என்று கேட்டார் ரங்கன் முதலாளி. பெரிய பணம் சிக்கப் போகுதே என்று சந்தோஷத்தில், இது என்ன கேள்வி ரங்கன் முதலாளி, உங்க பணம் என்கிட்ட ரொம்ப பாதுகாப்பா இருக்கும், நீங்க தைரியமா போயிட்டு வாங்க என்று சொன்னார் ஜமீன்தார். அப்போது அங்கே வேலன் வந்தான். பயத்துடன் வேலனை பார்த்த ஜமீன்தார், அட வேலா, நீயா?
நீ வந்தது ரொம்ப நல்லதா போச்சு. அன்னைக்கு உன்னை அடையாளம் தெரியல. இதோ உன் பணத்தை இப்பவே தரேன் என்று வேலன் கொடுத்த ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயை திரும்ப கொடுத்தார். பணத்தை கொடுத்துவிட்டு அன்னைக்கு அடிச்ச ஆட்களை வேலையை விட்டு நீக்குவதாக கூட சொன்னார். வேலன் அதை அலட்சியப்படுத்திவிட்டு அங்கிருந்து சென்றான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ரங்கன் முதலாளி, ஐயா, நீங்க பேச்சுல ரொம்ப உறுதி உள்ளவரா இருக்கீங்க. அப்போ என் பணத்தை நான் உங்ககிட்ட தாராளமா கொடுக்கலாம் என்று சொல்லிக் கொண்டிருந்த போது ரங்கன் முதலாளியின் வேலையாள் ஓடி வந்து, முதலாளி, நீங்க வெளிமாநிலத்துக்கு போக தேவைப்படாது, வியாபாரிகள் நம்ம ஊருக்கே வர்றாங்களாம் என்று செய்தி சொன்னான். ரங்கன் முதலாளி, அட ரொம்ப நல்லதா போச்சு. கேட்டீங்களா ஜமீன்தார் ஐயா, இப்போ இந்த பணத்தை உங்ககிட்ட வைக்க வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். உங்க நேர்மைக்கு ரொம்ப நன்றி. அடுத்த முறை கண்டிப்பா உங்ககிட்ட தான் வருவேன் என்று சொல்லிட்டு பணத்தை திருப்பி எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டார். மிகுந்த கோபத்துடன் இருந்த ஜமீன்தார், ஷே, என்னடா இது, அந்த எழுபது லட்சம் போனத ஒரு பக்கம், நான் திருடி வச்சிருந்த வேலனுடைய ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாவும் திரும்ப போச்சே என்று புலம்ப ஆரம்பித்து விட்டார். வேலன் தன் முதலாளிக்கு நன்றி சொன்னான். ரங்கன் முதலாளி, பரவாயில்ல வேலன், நேர்மையா உழைச்சு சம்பாதிக்கிறவங்களுக்கு கடவுள் எப்பவுமே கெடுதல் செய்ய மாட்டார். ஆனா அநியாயமா சம்பாதிக்கிறவர்களுக்கு நல்லது நடக்கவே நடக்காது என்று சொல்லி முடித்தார். Inspiring and motivation. முன்னூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளத்தில் மாட்டுத் தொழுவத்தில் தொடங்கிய வேலனின் வாழ்க்கை நேர்மை என்ற ஒற்றை முதலீடால் ஒரு பெரிய ஜமீன்தாரின் பேராசையை அம்பரப்படுத்தியது. வேலனிடம் பணமே இல்லாவிட்டாலும் அவனிடம் இருந்த நம்பிக்கையும் நேர்மையும் அவனை தோற்கவிடவில்லை. மேலும் ரங்கன் முதலாளியின் அறிவார்ந்த உதவி அவனது உழைப்பை மீட்டுக் கொடுத்தது. ஆம், பணம் ஒருவனை பணக்காரனாக்கலாம். ஆனால் குணமும் நேர்மையும் மட்டுமே ஒருவனை உயரிய மனிதனாக மாற்றும். அநியாயமாக சம்பாதித்த செல்வம் எப்போதும் நிலைக்காது. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் நேர்மையுடன் கூடிய நம்பிக்கையுடன் செயற்பட்டு வெற்றிகளை சம்பாதியுங்கள். நன்றி.